இந்த thai மாதம் பிறக்கப் போகின்ற இந்த தருணத்திலே thai மாத பலன்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். மேஷராசிக்காரர்களுக்கு 3 கிரகங்கள் பெயர்கின்ற ஒரு முத்தாய்ப்பான விஷயங்களாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது. ராசிநாதன் 1 8 கூடியவர் உச்சமாகிறார். செவ்வாயே உச்சம். இனிமே என்ன, ராசிநாதன் உச்சமாகும் பொழுது எரிகின்ற தழல் போலே உள்ளம் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி எரிய வேண்டும். 3 6 கூடிய புத பகவான் 10ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது உங்கள் கடனை நீங்கள் அடைக்கிற பகவான் 2 7 கூடியவர், இவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்க போகுது. நண்பர்களே, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போக போறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2026 thai மாதம் பிறக்கப் போகிறது. இந்த thai மாதம் பிறக்கப் போகின்ற இந்த தருணத்திலே thai மாத பலன்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். மேஷராசிக்காரர்களுக்கு 3 கிரகங்கள் பெயர்கின்ற ஒரு முத்தாய்ப்பான விஷயங்களாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது. நண்பர்களே, 2026 3 விஷயங்கள். ஒன்று புத பகவான், அடுத்ததாக மகரத்திலே உச்சம் பெறப் போகின்ற ராசிநாதன், அடுத்ததாக சுக்கிர பகவான். இவங்க எல்லாருமே thai மாதத்திலே பெயர்கிறார்கள். எத்தனாம் இடத்துல? உங்களுக்கு 10ஆம் இடத்துல பெயர்கிறார்கள். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. நம்ம இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சியை பற்றி தான் பேச போகிறோம். 10ஆம் இடத்திலே இத்தனை பேர் இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையிலே தொழில் பண்ணணும், முன்னுக்கு வரணும் என்ற எண்ணம் என்பது இனி உருவாகும். மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த படிநிலை என்பது உருவாகும். எந்த ஒரு அமைப்பிலுமே, எந்த ஒரு செயலிலுமே நம்ம இது வரைக்கும் ஒரு எம்எஸ்எம்இ நம்ம சொல்கிறோம். எம்எஸ்எம்இ பண்ணவங்க கூட 5 லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு செக்டார், 50 லட்ச ரூபா பண்ணுறவங்க ஒரு செக்டார், அதுக்கு மேலே பண்ணுறவங்க ஒரு அந்த மாதிரிலாம் கேட்டகரி இருக்கும். நம்ம ஸ்தாபனத்தை என்ன விஸ்தாரணம் பண்ணுறோம்? 2026 நம்மளுடைய ப்ரெசன்டேஷனுங்கிறது எப்படி இருக்கணும், நம்மளுடைய கம்பெனிங்கிறது எப்படி இருக்கணும் என்பது போன்ற திட்டமிடல் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த ஜனவரிக்கு அப்புறம் பாருங்கள், thai மாதத்துக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்கள் நிறைய திட்டமிடுவீர்கள். நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்யும் எல்லாருமே அதற்கான திட்டமிடுதலை முதலில் கையில் வச்சுக்கணும். ராசிநாதன் 1 8 கூடியவர் உச்சமாகிறார். செவ்வாயே உச்சம். இனிமே என்ன, ராசிநாதன் உச்சமாகும் பொழுது எரிகின்ற தழல் போலே உள்ளம் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி எரிய வேண்டும்னா.
எண்ணங்கள் வான் நோக்கி எரிய வேண்டும். அப்போ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கும், மிக உயர்ந்ததான சிந்தனைகள். அடுத்ததாக செவ்வாய் உச்சங்கப்போ கவர்மெண்ட் ஜாப் கூடவே. யாரெல்லாம் மேசராசிக்காரர்களோ அவர்களுக்கு அரசு பணி காத்திருக்கிறது. முன்பொரு காலத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா அரசு பணிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் சீச்சி இந்த பழம் புழிக்குங்கிற மாதிரி, அந்த பழம் புழிக்குங்கிற மாதிரி என்ன ஆயிடுச்சு, சுத்தமாக அரசு பணி ட்ரை பண்ணுறதே விட்டுட்டோம். நம்ம நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், naukri.com எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜாப் அப்ளை பண்ணுற .com, sarkari naukri.comனு ஒன்று இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள்? தெரியாது. ஏன் தெரியாது? நம்ம அதெல்லாம் முயற்சி பண்ணது கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எழுதினவங்க, ஆர்ஆர்பி எழுதினவங்க, பிஎஸ்ஆர்பி எழுதினவங்க, யூபிஎஸ்சி எழுதினவங்க நம்மள எத்தனை பேர் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள்? கிடையாது. இப்போ 90s kids எல்லாருமே என்ன ஆகிட்டாங்க, எல்லாருமே வந்து பார்க்குறவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? இன்ஸ்டாவை திறந்தால் வாங்க வெங்காயம் விற்கலாம், ஊறுகாய் விற்கலாம், உருளைக்கிழங்கு விற்கலாம். நண்பர்களே, என்று நாம் நம் அறிவின் மீது படிப்பின் மீது நம்பிக்கை இழக்கிறோமோ அன்று நாம் முழுவதுமாக நம்மை இழந்து விடுகிறோம். கவர்மெண்ட் ஜாப் என்பதும் அப்படிதான். நுழைவுத் தேர்வு, போட்டித் தேர்வு, போட்டி போடுங்க, மோதி பாருங்க ஐயா. உண்மையில் சொல்லுகிறேன், மேசராசிக்காரர்கள் ஒரு தடவை மோதி தான் பாருங்களேன். வாழ்க்கையில கஷ்டமானது அப்படிங்கிறதே ஒன்று கிடையாது. நம்ம எதை கஷ்டமானது நம்ம நினைக்கிறோமோ அது மனதளவில் சித்திரமாக இருக்கும் வரை அது கஷ்டமானது. மோதி பார்த்துட்டு அதை வச்சு இவ்வளவுதானே ஆயிடும். என் வாழ்வில் நான் கடந்து வந்த படிகளை வைத்து சொல்லுகிறேன், கஷ்டமானதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது எரிகின்ற தழல் போலே உள்ளம் கிடைக்கும். தீய நினைவுகள்லாம் போயிடும். இந்த 2025 முடிய போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்களோ எல்லாருக்கும் ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு, இனி வாழ்க்கையில் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்டா, எனக்கு புதுசாக 2 ரெக்கை முளைச்சிருச்சு, நான் இனிமேல் தனியாக பறக்க போகிறேன் என்று நன்றி சொல்லி கிளம்புங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இல்லைன்னா உங்கள் பலத்தை நீங்கள் உணர்ந்திருக்க மாட்டீங்க. நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது அரசு பணி கிடைக்கிறது. நிறைய பேர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் இருக்காங்க பாருங்க, அவர்கள்லாம் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய போகிறீர்கள். ஸ்போர்ட்ஸ்மேன் யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் தடகள போட்டிகள், இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, ஆணழகன் போட்டிகள் எல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் ஆணழகன் போட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஜிம்முக்கு போகிறவங்க, நித்தியம் உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். ஸோ அடுத்ததாக புதன் 3 6 கூடியவர் 10ஆம் இடத்துல. கடன் அடைக்க போறீங்க. மேசராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய விஷயமே கடன் அடைத்தல் தான்.
வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம், என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, நல்ல தொழில் பண்ணி பிஸ்னஸில் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற இந்த நாள், இந்த சண்டே கூட I am working. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு வயசே ஆகாது. இளமை என்பது யாரிடம் நிரந்தரமாக குடியிருக்கும் சொல்லுங்கள்? வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்கள்ட்ட இளமை நிரந்தரமாக குடியிருக்கும். முதுமை யாருக்கு வரும்? வேலையை நிறுத்தியவங்களுக்கு முதுமை வரும். 3 6 இந்த புத பகவான் 10ல் இருக்கும் வரைக்கும் நல்லா வேலை பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்ணணும், நம்ம ஒய்ஃப்ட்ட சொல்லணும், அடுத்த வாரம் பட்ஜெட் எனக்கு 50,000 எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, கடுமையாக ஓவர் டைம் பார்க்க போகிறேன், ராப்பகல் பாராமல் உழைக்க போகிறேன்னு சொல்லணும். அதுதான் கெத்து. எப்படியாவது உழைச்சி அந்த காசை சம்பாதிச்சு அந்த கடனை அடைச்சிடணும். அதை நமக்கு நம்மளே தோளில் தட்டி கொடுத்துப்பீங்க. மேஷராசிக்காரர்களே, உங்களுக்கு நீங்களே தோளில் தட்டி கொடுத்துக்கணும். இந்த கடனை அடைச்சிட்டேன், இந்த கடனை அடைச்சிட்டேன், என் கதையில் நான் ஹீரோடா அப்படிங்கிற மாதிரி உங்கள் கடனை நீங்கள் அடைச்சிக்கிட்டே வருவீங்க. 3 6 புத பகவான் 10ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது உங்கள் கடனை நீங்கள் அடைக்கிறீர்கள். அதான் முக்கியமான விஷயம். அடுத்ததாக சுக்கிர பகவான் 2 7 கூடையவர், இவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்க போகுது. நண்பர்களே, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த thai மாதம் தொட்டு இந்த 3 கிரக பயிற்சியால் மிக முத்தாய்ப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. காத்திருங்கள். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், 2025 வீணடித்தவர்களுக்கெல்லாம் நன்றி நன்றி சொல்லிவிட்டு அடுத்த வேலையை பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. வாழ்க்கை உங்களை அடுத்த படிநிலைக்கு அழைத்தே செல்கிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடத்திற்கு ஒரு முறை வந்தால் கை நிறைய வரங்களை வாங்கி செல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.